மாலை முரசு தொலைக்காட்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நான்கு முனை போட்டி நாடாளப் போவது யார் என்ற தலைப்பில் விவாத நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நாம் தமிழர் கட்சி சார்பாக சாட்டை துரைமுருகன் பங்கேற்று இருந்தார். அப்போது அவர் தவெகவினரை தற்குறிகள் என்று கூறியதும் அங்கிருந்த தவெக தொண்டர்கள் சாட்டை துரைமுருகனை மேடை ஏறி அடிக்க பாய்ந்தனர். அப்போது சாட்டை துரைமுருகன் அதற்கு துளியும் அசராமல் தவெகவினரை பங்கம் செய்து தெறிக்கவிட்டிருக்கிறார்.
இதனால தான் சொல்றோம், கொள்கையற்ற கேள்விக்குறி, கேள்விக்குறி. தவெக யாரும் தற்கொலைன்னு சொல்லாதீங்கப்பா. ஆக சிறந்த அறிவாளிகள். இதுதான் உங்களுடைய அடிப்படை அரசியலா?
நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்து இரண்டு வருடங்களே ஆன நிலையில் தவெக தொண்டர்களே அவர்களுக்காக மக்களிடம் வாங்கிக் கொண்ட பெயர்தான் தற்குறிகள். ஏனெனில் தவெகவினர் எங்கு சென்றாலும் TVK TVK என கத்துவது விஜய் என்று கத்துவதையே வாடிக்கையாக வைத்திருக்கின்றனர். அதுவும் குறிப்பாக இடம் பொருள் ஏவல் அறியாமல் TVK என்று கத்துவார்கள். நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில், திமுக கூட்டத்தில், மக்கள் அதிகம் கூடும் இடத்தில் என எங்கு சென்றாலும் TVK என்றுதான் கத்தி வருகின்றனர். அதோடு நாங்கள் தற்குறிகள் அல்ல, விர்ச்சுவல் வாரியர்ஸ் என தங்களுக்கு தாங்களே பட்டம் சூட்டிக் கொண்டும் சுற்றி வருகின்றனர். மேலும் இன்று வரை தவெகவினருக்கு அவர்களின் கொள்கைகள் என்னவென்றே தெரியாது. பல விவாத நிகழ்ச்சிகளிலும் தவெக சார்பில் பங்கேற்கும் நபர்கள் கொள்கைகள் தெரியாமல் எதிர்க்கட்சி பிரமுகர்களிடம் வாங்கி கட்டிக் கொள்வதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ரோடு ஷோ நடத்த விஜய் வந்தால் கூட்டம் கூடி பக்கத்தில் இருக்கும் கடைகள், வீடுகள் என அனைத்திலும் ஏறி அராஜகம் செய்வது, மரங்களில் ஏறி அமர்ந்து கொள்வது, பேரிகார்டுகளை உடைத்து அதன் மீது ஏறி கூட்டத்தில் முந்தி அடிப்பது போன்ற பல வேலைகளையும் செய்து வருவதாலும் மக்கள் அவர்களை தற்குறிகள் என்று கூறி வருகின்றனர். இந்நிலையில் தான் makkal arangam என்ற விவாத நிகழ்ச்சியில் முதலில் பேசிய loyola mani, தமிழகத்தில் நான்கு முனை போட்டி இல்லை, இரண்டு முனை போட்டிதான் உள்ளது, திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையேதான் போட்டி உள்ளது என்று ஒரு தேர்தலை கூட சந்திக்காத போதிலும் திமிராக பேசிக் கொண்டிருந்தார். மேலும் நாம் தமிழர் கட்சி காலம் முழுவதும் பயிற்சி பட்டறையில் பயிற்சி பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறார்கள், அவர்கள் களத்தில் இல்லை என பேசியிருந்தார். இந்நிலையில் தான் அவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் சாட்டை துரைமுருகன் கொள்கையற்ற தற்குறிகள் எனும் வகையில் பேசி தவெகவினரை கதறவிட்டிருந்தார்.